Hi friends, welcome to Priya Suresh channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே பிடிச்சமான, பெண்களுக்கு மட்டும் இல்லை, இப்போதைக்கு ஆண்களுக்குமே ரொம்பவே பிடிக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேலியா தாங்க. daliya bulbs இப்போ எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் வந்திருக்கு. ஒவ்வொரு பூவும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உள்ளங்கையை விட அதிகமாகவே பெருக்கும். அந்த அளவுக்கு பெரிய டேலியாஸோடைய பல்ப்ஸ் அவைலபிளாக வந்திருக்கு. அதை நம்ம வந்து இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் கலர்ஸ் வெறும் எழுநூறுரூபா தாங்க. பத்து கலர், பத்து விதமான daliya bulbs எல்லாமே வந்து வெறும் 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 எழுநூறுபா மட்டும்தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கலர் இருக்குது. இருபது கலர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கலர் daliya bulbs வெறும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா மட்டும்தான். Shipping charge free free free. மூணு ஐட்டம்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. உங்கள் யாருக்காவது daliya bulbs வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தேவைப்படாட்டியும் அவங்களுக்கு தேவைப்படலாம். Okay friends, bye, thank you.